ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சன் டேனை வந்து எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம வெயிலில் போயிட்டு வந்தாலே நம்மளோட ஸ்கின் வந்து ரொம்பவே கருத்து போயிடும். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு நம்ம சொல்லவே வேணாம். அதுவும் குறிப்பாக டூ வீலர் யூஸ் பண்ணுறவங்களுக்கு அதிகமாக கைகளில் வந்து டேன் அதிகமாக இருக்கும். இதை சரி பண்ணுறதுக்கு நம்ம வீட்டிலே ஒரு ஹோம் ரெமெடி தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து எந்தவித கெமிக்கல் இல்லாமல் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நாம் இந்த சன் டேனை வந்து ஈஸியாக ரிமூவ் பண்ணலாம். அதுக்கு நமக்கு முதல் என்ன வேணும் பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கலாம். கடலை மாவு நல்ல ஸ்கின்னை வந்து பிரைட்டன் ஆக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பைத்தம் மாவு, கால் ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மஞ்சள். நார்மல் மஞ்சளை விட கஸ்தூரி மஞ்சள் நல்ல எஃபெக்ட் கொடுக்கும். ஸோ அதை சேர்த்துக்கோங்க. கூடவே பாதி லெமன் புளிஞ்சு ஊற்றிக்கலாம். லெமனில் வந்து இயற்கையாகவே நல்ல ப்ளீச்சிங் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. ஸோ அது வந்து நல்ல ஒரு பிரைட்டன் கொடுக்கும் ஸ்கின்னுக்கு. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் நாம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். வாங்க இதை எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை நான் கைகளில் அப்ளை பண்ணி காட்டுறேன். நல்ல சன் டேன் ஆகிருக்கு இந்த கைகளில். ஸோ ஃபுல்லாகவே திக்காக அப்ளை பண்ணிக்கலாம். இது ஒரு நல்ல ஸ்க்ரப்பாகவும் செயல்படும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு பேக்காகவும் இது வந்து நமக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இதை வந்து நம்ம வாரத்துக்கு ரெண்டு தடவை யூஸ் பண்ணிட்டு வந்தோம்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். இதை வந்து அப்படியே ஆஃப் அன் ஹவர் நம்ம வந்து ட்ரை ஆகணும். ஸோ அப்படியே விட்டுடலாம். ஆஃப் அன் ஹவர் கழித்து பார்க்கலாம். ஆஃப் அன் ஹவர் கழித்து நல்லா ட்ரை ஆகிடுச்சு. தொட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒட்டாது. ஸோ இந்த ஸ்டேஜில் நாம் லைட்டாக தண்ணி தொட்டு மைல்டாக வந்து சர்க்கிள் மோஷனில் நம்ம மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கையை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இது நம்ம கைகளில் மட்டும்தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. உடலில் வந்து எந்த பாகத்தில் வந்து நம்மளும் போட்டுக்கலாம். ஆண்கள் போடும்போது மஞ்சளை வந்து தவிர்த்துட்டு அதற்கு பதிலாக வந்து தயிர் சேர்த்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபேஸுக்கு போடும்போது நம்ம லெமனோட அளவை வந்து குறைச்சிக்கலாம். ஏன்னா லெமன் வந்து எல்லா ஸ்கின்னுக்கும் ஒத்து போகும்னு சொல்ல முடியாது. ஸோ லெமனோட அளவை குறைச்சிட்டு நம்ம வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். ஹேண்ட் வாஷ் பண்ணியாச்சு. ஸ்கின் வந்து ரொம்ப சாஃப்டாகவும் ஆயிடுச்சு. அதே நேரத்தில் நமக்கு வந்து டேன் ஃபுல்லாகவே ரிமூவ் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா நல்ல டிஃப்ரெண்ட் தெரியுது. இந்த ஹோம் ரெமடியை நீங்கள் வீட்டிலேயே கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். கூடவே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.